மழைக்கு குளிர்காலத்துக்கு இதமாக சூடாக சூப்பு குடித்தா எப்படி இருக்கும்? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். இதுக்கு வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேங்க. அதை வந்து எலும்பு தனியாக நான் பிரித்து எடுத்துக்கிட்டேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணம் அளவுக்கு வந்துச்சு. யூடியூப் சேனலில் போயிட்டு நான் சூப்பு எப்படி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனால் எல்லா சேனலும் ஒவ்வொரு சேனலாக பார்த்தேன். சரி ஓகே அவங்கள மாதிரி செய்வோம் பார்த்தா கடைசியாக என் பாட்டுக்கு என் ஸ்டைலில் செஞ்சுட்டேன். வாங்க எப்படி செய்யலாம் பார்த்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிடலாங்க. அதுக்கப்புறம் பிரியாணி எல்லாம் பட்டை ஒரு ரெண்டு மூணு இது வந்து கிராம்பு சேர்த்துக்கோங்க. நல்லா வறுத்து விட்டுடலாம். இது கூட வந்து சின்ன வெங்காயம் நான் சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதங்கட்டும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நான் ஒரு பழம் மட்டும் நான் சேர்த்துக்கிட்டேங்க. இது கூட வந்து ரெண்டு பச்சை மிளகா அந்த மாதிரி சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது நல்லா வந்து சேர்த்து நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கிட்டுங்க. நான் பாருங்கள் சோம்பு இப்போ தான் சேர்த்துருக்கேன். அதாவது நம்ம பட்டை அந்த கிராம்பு சேர்க்கும்போது சோம்பு போட்டிருக்கணும், அதை போட நான் மறந்துட்டேன். அதனால் ஒரு கால் டீஸ்பூன் வந்து சோம்பு நான் இப்போ சேர்த்துக்கிட்டேங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. கையோட கருவேப்பிலை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாங்க. இப்போ இது கூட இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இது கூட வெங்காயத்தை நான் வந்து இடித்து சேர்த்துருப்பேன். ஏன் கேட்டிங்கன்னா வெங்காயம் வந்து நான் உரிக்கும்போது நிறையா உரிச்சிட்டேன். அதனால ஒரு அஞ்சாறு வெங்காயம் வந்து நான் இஞ்சி பூண்டு வந்து தட்டும் போது சேர்த்து உரக்கல்ல போட்டு நல்லா தட்டி எடுத்துக்கிட்டேங்க. இதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதனால் நான் நல்லா முடிவு பண்ணிட்டேங்க, அடுத்த வாட்டியும் சூப் வைக்கும்போது இதே மாதிரி தான் வைக்கலான் இருக்கேன். இப்போது தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது எல்லாம் வந்து நல்லா வதங்கிட்டோம். இது நல்லா பச்சை வாசம் வந்து போயிடுச்சுங்க. இது கூட நம்ம சிக்கன் எடுத்து சேர்த்துக்கலாங்க. சிக்கன் சேர்த்துக்கப்புறமா நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாங்க. இந்த சிக்கன் வந்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து அப்படியே வந்து இருக்கட்டும். நல்லா வறுத்து விட்டுருங்க. சிக்கன் சேர்த்து ரெண்டு நிமிஷத்தில் அரை டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே வந்து கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து இதெல்லாம் சேர்த்துட்டு இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து வரமல்லித்தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஆல்ரெடி கறி வந்து நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் பொடியெலாம் சேர்த்தோம். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து நல்லா வந்து வறுத்து விட்டுக்கலாங்க. பொடியெல்லாம் சேர்த்துக்கப்புறமா இந்த மாதிரி கறியை நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா வந்து அந்த பச்சை வாசம் கறியில் உள்ள அந்த கவுள் வந்து நம்மளுக்கு அடிக்கும். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த பவுலில் வந்து நான் ஒரு மூணு கப்பு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அந்த உரக்கல்ல வந்து இஞ்சி பூண்டுலாம் அரைச்சோம் பார்த்திங்களா, அந்த த அதுக்குள்ளே தண்ணி ஊற்றி கலந்து நான் அதை வந்து ஊற்றிக்கிட்டேன். இதோட மூணாவது பவுல் நம்ம தண்ணி ஊற்றிருக்கிறோம்.
இந்த மாதிரி ஒரு கொதி வரும்பொழுது நம்ம அந்த அரைச்சி வச்சிருந்த மிளகு சீரகம் அந்த வரமல்லி வந்து நம்ம கொட்டி விட்ருவோம். நம்ம கறி வதக்கணும் பார்த்தீங்களா, அப்பயே வந்து கொட்டி விட்ருக்கணும். நான் வந்து கொஞ்சம் மறந்துட்டேன். அந்த பிள்ளைங்க வேறு வீடியோவே எடுக்க விடலை, அந்த இதில் நான் மறந்துட்டேன். அதனால் நான் இப்போ கொட்டிட்டேன். பரவாயில்ல, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ கொட்டி விட்டு வந்து கரண்டி வச்சு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி கொதி வரும்பொழுது நீங்கள் மூடியை திறந்து விட்டுட்டு அடுப்பு சிம்லேயே வச்சுருங்க. ஒரு நாலு அஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு சூப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி இலையை தூவி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. நான் வந்து என்னோடய ஸ்டைலில் தான் செஞ்சேன். ஆனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. நான் பிள்ளைங்களுக்கு வந்து ஊற்றி கொடுத்தப்ப அம்மா ரொம்ப சூப்பராக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிச்சுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒருவேளை அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு நான் கூட தட்டி போட்டேன்னு சொன்னேன்ல, அதை தான் டேஸ்ட் கொடுத்துருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.